ப்ரோ புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. கரெக்டாக ஒரு 6, 6:15 போல் கோழி தவிடு விரசினேன் ப்ரோ. சரி விரசி ஒன்று கோழி வைப்போம்னு சொல்லி தான் அப்படியே வீடியோ எடுத்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. மேக்ஸிமம் என்னை பொறுத்தவரை நாட்டுக்கோழி வீடியோ மட்டும் தான் ப்ரோ போடுவேன். சும்மா அப்படியே ஏதாவது எங்கேயாவது வெளியே போனால் அப்படியே அந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. பிடிக்கலையா வீடியோவை தள்ளி விட்டுருப்பாங்க ப்ரோ. நான் வேறு ஒன்றும் சொல்ல மாட்டேன் ப்ரோ. நம்ம வீடியோவில் அந்தளவு குவாலிட்டியெல்லாம் இருக்காது ப்ரோ. பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலனா நான் ஒன்றும் செய்ய முடியாது ப்ரோ. சரி தவிடு வரிசையில் அப்படியே கூட்ட இது வீட்டுக்குள்ளேருந்து அப்படியே வெளியே கிளம்பி வந்துட்டு இருந்தேன் ப்ரோ.
வா.
எல்லா கோழியும் நான் வெளியே அப்படியே வெயிட் பண்ணுவேன் ப்ரோ. பாருங்கள்,
வா வா
அப்படி மெதுவாக கொண்டு கோழியில் தவிடெலாம் வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ப்ரோ.
வா வா வா.
நல்லா இருக்கும் ப்ரோ. நான் மேக்ஸிமம் ஓரளவு கோழி தவிடு கூடிய வீடியோ இல்லை இப்போ தான் கை கழுவிட்டு இருந்தேன் ப்ரோ. மேக்ஸிமம் கோழிக்கு வீடியோ வந்து தவிடு கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன் ப்ரோ. அதனால் அப்படியே வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண வேண்டியதான் ப்ரோ. எப்படி வீடியோ போட்டாலும் வியூஸ் போகாது ப்ரோ. நமக்கு பிடிச்சிருக்கு யூடியூப்பில் சும்மா வீடியோ போடுறதுக்கு. சரி நம்ம டெய்லி அப்லோட் பண்ண வேண்டியது தான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு. இப்போதைக்கு காமெடி வீடியோ விட்டு யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். நான் பைக்கெல்லாம் எடுத்தோம்னா கொஞ்சம் நல்ல வீடியோலாம் அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. இந்த கோழி குஞ்செல்லாம் இன்குபேட்டருக்கு முட்டை அப்படிலாம் வெளியெல்லாம் விலைக்கு வாங்க போகும்போது வீடியோ எடுப்பேன். இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கு அப்படிலாம் போய் வாங்க முடியாது ப்ரோ. பைக்கு கிடையாது, நடந்து எங்கேயாவது போயிட்டு வரலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த முட்டை வாங்க போகிறோம்னா ஒரு 1 கிலோமீட்ரு 2 கிலோமீட்டர்கிட்ட போகணும். அதில் வேறு இப்போ வேறு ரொம்ப காய்ச்சல் ப்ரோ. ஞாயிற்றுக்கிழமை வேறு, அது திங்கக்கிழமை வேலைக்கு வேறு போகணும். என்ன சொல்ல ப்ரோ, நேரமே சரியில்லை ப்ரோ. பைக் எடுக்கணும்னு சொல்லி 2 வாரம் இது ஒரு வாரம் தாண்டியே வந்தாச்சு ப்ரோ.
வா வா வா.
பைக்கு போன திங்கக்கிழமை எடுக்கக்கூடியது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையே ஆயாச்சு. ஏதோ போகுது ப்ரோ வாழ்க்கை. நேருங்க ப்ரோ. இது வந்து கூட்டுக்குள்ளே ஒரு கோழியை கொத்திட்டுன்னு சொல்லி பிடிச்சி கொண்டு கூட்டுக்குள்ளே அடைச்சி போட்டேன் ப்ரோ, மரக்கூட்டுக்குள்ளே. இது மாதிரி வந்து இதில் புறா வளர்த்தேன். எல்லாரும் மேக்ஸிமம் அந்த கோழி கொத்துப்பட்டது, இந்த நோய் கோழி குஞ்சு, வாத்து இதெல்லாம் இதுக்குள்ளே தான் ப்ரோ அடைச்சி போட்டேன் இந்த மரக்கூட்டுக்குள்ளே. அப்படியே கூட்டம் நான் வெளியே போய்ட்டுருக்கேன். ரொம்ப கஷ்டம் ப்ரோ. காய்ச்சல், சளி, தொண்டை கனம், இது மண்டை கனம், தொண்டை வலி எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துது ப்ரோ. என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலைமைக்கு மாறிட்டுருக்கேன் ப்ரோ.
வா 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 வா.
காலத்து எழும்பி வேலைக்கு போகும்போது அதோட கஷ்டமாக இருக்கும். நேரமே சரியில்லை ப்ரோ.
படாத பாடுபடியும் ப்ரோ. நிறைய பேர் நினைப்பாங்க ஜாலியாக வீடியோ யூடியூப்பில் போடியே, இந்த வாய்ஸ் கொடுக்கறதெல்லாம் ஜாலியாக கொடுக்க நீ. அவன் அவன் கஷ்டம் அவனுக்கு தான் ப்ரோ தெரியும். வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வந்து படக்கூடிய பாடு, சாயங்காலம் வர கஷ்டம் இருக்காது ப்ரோ. இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் ப்ரோ உடம்பு வலியெல்லாம் தவுத்துறோம் ப்ரோ. அது வர வர நல்லா இருக்கும் ப்ரோ உடம்பு. இங்கே பாரு, உள்ள ஒரு கோழி குஞ்செல்லாம் கிடக்கும் கூட்டுக்குள்ள. நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து அப்படிலாம் போடேன். நேரம் ப்ரோ, நேரமே சரியில்லாமல் போயிட்டு ப்ரோ. 2 வருஷமாட்டு ஃபுல்லாகவே ஆக்சிடெண்ட்டு, கால் உடைவு, மூட்டுக்கிட்டெல்லாம் பிஞ்சிக்கிட்டு வந்து அந்த வீடியோலாம் போட்டால் அவங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கும் ப்ரோ. அதனால தான் இந்த வீடியோ எதுவுமே அப்லோட் பண்ணல யூடியூப்பில். அதிலேருந்து ஆரம்பித்தது அந்த கோழி. சரி அப்படியே ஜாலியாக நம்ம கோழி வீடியோவே போடுவோம். என்ன பார்க்கக்கூடிய பைத்தியக்காரன் நினைப்பான், கிறுக்கன்னு நினைப்பான். எவன் என்ன சொன்னால் நமக்கு என்ன? எவனா வந்து ஒரு ரூபா பிரயோஜனமும் கிடையாது. வீடியோ மட்டும் பார்ப்பான், இல்லைன்னா அவன் தள்ளி விட்டுட்டு போவான் ப்ரோ. அவனெல்லாம் பார்த்து அவன் பேட் கமெண்ட் பண்ணியான், ஏதாவது தப்பாக மெசேஜ் பண்ணியான் அப்படிலாம் பார்த்தோம்னா நம்ம வாழ முடியாது ப்ரோ. நம்ம வாழணும்னா நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ஏதாவது முன்னேறணும் ப்ரோ. மேக்ஸிமம் நிறைய பேர் நினைப்பாங்க கொத்தாரி போகிறதுல ஈஸி, நீ அந்த வேலைக்கு போயிருந்த கஷ்டம் என்னென்னு பார்த்தா தான் ப்ரோ தெரியும். நான் படக்கூடிய பாடு எனக்கு மட்டும் தான் ப்ரோ தெரியும். சில நேரம் சில நாள் மண் சுமக்க விட்டுருவா ப்ரோ, 2 மணி 3 மணிக்கெலாம். அன்றைக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்பப்போ தான் நினைப்பேன், படிக்கக்கூடிய வயசில் படிக்கணும் ப்ரோ. நிறைய பேர் நினைப்பானுவ, நிறைய பேர் நினைப்பிய ப்ரோ, என்னடா படிக்க நீ ப்ரோ, படித்து ஏதாவது நல்ல வேலையில் போனால் தப்பிக்கிறியோ ப்ரோ. இந்த கொத்த வேலையை நம்பி மட்டும் வந்துடாதுங்க. அதில் கையாலாட்டு மட்டும் ஆவணிய உங்கள் வாழ்க்கையே சீரழிஞ்சிடும். அந்த வேலைக்கு போய் ஒரு ஒருத்தன் கஷ்டப்படுறதை தான் ப்ரோ யூடியூப்பில் வீடியோ நான்லாம் அப்லோட் பண்ணி, என் கஷ்டத்தை தான் நான் அப்லோட் பண்ணி, நான் படக்கூடிய பாடு எனக்கு மட்டும் தான் தெரியும். அது மாதிரி தான் ஒரு ஒரு கையால் கடக்கூடிய கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். எத்தனை கொத்தனார் ஏசுவாங்க, என்னெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் தாங்கிக்கிட்டு வேலை செஞ்சால் தான் ப்ரோ ஒரு சம்பளம். காலத்துலேருந்து சாயங்காலம் காலத்தை ஒரு 8:30க்கு போனீங்கன்னா 9 மணி தான் ப்ரோ இறங்குவா சைட்டில் போய், வேலை சைட்டில். அப்போ இறங்கி சாயங்காலம் 6 மணி ஆகும், 6:15 ஆகும், 7 மணி ஆகும். அவ்வளோ நேரம் வேலை செஞ்சால் தான் உனக்கு 950 ரூபா சம்பளம். அதுக்கு தக்கன தான் உனக்கு வேலையும் கஷ்டமாக இருக்கும். சம்பளம் நிறையா கிடைக்கும், வேலை ஈஸியாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிலாம் போய் மாட்டிக்கிடாதுங்க. அந்த வேலையில் போய் பார்த்தா தான் அதுக்கு கஷ்டம் என்னன்னு தெரியும். என் படிப்பு நாசமாக போனதுக்கு மொதல் காரணம் இந்த கொத்த வேலை தான். என்றைக்கு நான் வேலைக்கு போன ஸ்டார்டிங்கில் 450 ரூபா சம்பளம் கிடச்சி, செலவுக்கு 450 ரூபா கிடச்சிதுன்னு சொல்லி இது என்ன படித்தா என்ன படிக்காமல் போனால் என்னன்னு சொல்லி வேலைக்கு போனேன். வேலைக்கு தான் போகிறேன். ஆனால் என் கஷ்டம் என்னைக்கெல்லாம் சனிக்கிழமை வரும்போது என்னால் உடம்புலாம் அடிச்சு முறிச்ச மாதிரி இருக்குது ப்ரோ உடம்பு. நான் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு காலத்து திங்கக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை நான் மண்டகணத்து மாத்திரைலாம் வாங்கி கொண்டு நான் வீட்டில் வச்சுருக்கேன். இந்த மாத்திரையெல்லாம் போட்டு நாளைக்கு காலத்து ஓரளவு காய்ச்சல், மண்டகணம் எல்லாம் உடம்பு வலியெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சினா காலத்து வேலைக்கு போகணும் ப்ரோ. வேலைக்கு போய் 6 நாள் வேலைக்கு போனால் தான் பைக்குக்கு ரூபா கட்ட முடியும். எவ்வளோ எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரியுமா ப்ரோ? சும்மாலாம் நினச்சிருவியா ஜாலியாக சுற்றிட்டு திரியானுவேன். என்ன இந்த கோழி வீடியோ போடுறதுனால எனக்கு யூடியூப்பில் ஒரு ரூபா பிரயோஜனமே கிடையாது ப்ரோ. ஜஸ்ட்டு சும்மா எனக்கு ஒரு ஜாலி. நான் இப்போ இல்லைனாலும் எப்போ எனக்கு ஒன்று எதாவது இதாகிட்டா வர எனக்கு ஆசைக்கு நான் யூடியூப்பில் வீடியோ போட்ட மாதிரி இருக்கேன் ப்ரோ. வீடியோ வேறு பார்ப்பேன் ப்ரோ. என்ன வீடியோ போட்டதெல்லாம் நிறைய ரொம்ப ரொம்ப இதாக இருக்குன்னு என் வீடியோ பார்த்தா எல்லோரும் சிரிப்பு தான் ப்ரோ வரும். அந்த மாதிரி காமெடியாக தான் ப்ரோ யூடியூப்பில் வீடியோ போடுவேன். நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியோம், அவ்வளோதான் ப்ரோ. பார்க்கக்கூடிய என்ன நினச்சா நமக்கு என்ன, என்னால் முடிஞ்ச அளவு. ஆனால் என்ன மேக்ஸிமம் ஒரு அளவு கோழிகளுக்கு மருந்து கொடுக்க எல்லாம் பழகிட்டேன் வளர்க்க ஆரம்பித்ததுலேருந்து. அடுத்த ஒரு கோழி கூடு கட்டணும், எப்படி ஒரு 2 மாதம் ஆகிரும். பைக்குக்கெல்லாம் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டியதாக இருக்குது ப்ரோ. நாளைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ப்ரோ, நாளைக்கு திங்கக்கிழமை. இந்த ஒரு வாரத்துலேயும் 12,000 ரூபா பார்க்கணும் ப்ரோ. பார்த்தா தான் அடுத்த பைக் எடுக்க முடியும். கண்டிப்பாக நான் பைக் எடுக்க போகும்போது ஃபுல் வீடியோ யூடியூப்பில் போடுவேன் ப்ரோ. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. நான் எடுக்கக்கூடிய பைக் வந்து NS 200 BS3 2014 model, 12, 13, 14 BS3 NS bro. எடுத்து நான் வீடியோலாம் அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணு ப்ரோ. நிறைய பேர் சொல்லியாவா ப்ரோ நீ சொன்னால் ஒரு ஆளை குறிப்பிட்டு சொல்லுவோம் நீ ப்ரோ. அப்படிலாம் கிடையாது ப்ரோ. எனக்கு தெரிஞ்சது இப்படி பழகிட்டேன் ப்ரோ. யூடியூப்பில் வீடியோ போட்டு அப்படி எல்லாரையுமே ப்ரோன்னு சொல்லி பழகிட்டேன் ப்ரோ. இதான் ப்ரோ நான். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணு ப்ரோ, பிடிக்கலையா தள்ளி விடு ப்ரோ. அவன் அவன் ஜாலியாக அவனுக்கு ப்ரோ. கண்ணெல்லாம் பாரு ப்ரோ, காய்ச்சலில் எப்படி செவந்துருக்குன்னு. எப்பவும் அப்படியே மேக்ஸிமம் இப்படிலாம் வீடியோ போட மாட்டேன். சரி ஒரு ஆசை. மேலே ஃப்ரண்ட்டு கேமரா வந்து கொஞ்சம் இதாகிட்டு ப்ரோ, குவாலிட்டி கம்மியாக இருந்து ப்ரோ. இப்போ ஃப்ரண்ட்டு கேமரா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ப்ரோ. இது எல்லாமே என் குவாலிட்டி தான் ப்ரோ. நான் வளர்க்கக்கூடியனால தான் இந்த வீடியோலாம் போடுறேன். ஃப்ரண்ட்டு கேமரா வேறு ஃபோனில் வந்து டிஸ்பிளே போயிட்டு ப்ரோ. ஒரு 2 குவாடு விழுந்து கிடக்கு. அதனால் டிஸ்பிளே அன்றைக்கி கலத்தி உள்ளே கொஞ்சம் அழுக்கு மாதிரி இருந்து ஃப்ரண்டில். அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் ப்ரோ நான் ஃப்ரண்ட் வீடியோலாம் எடுக்கேன். வீடியோவை கொஞ்சம் கிளாரிட்டி இருக்காது ப்ரோ, கம்மியாக தான் இருக்கும் ப்ரோ. புதுசாக யாராவது நாட்டுக்கோழி வீடியோ பார்த்தோம்னா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. இது என்றைக்குன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த வீடியோ எடுத்து நான் எடுத்து பகலாக எடுத்திருக்கேன். நான் நைட்டு தான் ப்ரோ வாய்ஸ் கொடுக்கேன். ஓப்பனாக நான் உண்மையெல்லாம் சொல்லி தான் ப்ரோ இந்த யூடியூப்லலாம் வீடியோ போடுறேன். கரெக்டாக இப்போ மணி எத்தனைமா? 7:42 ப்ரோ இந்த வீடியோக்கு வாய்ஸ் கொடுக்க. வாய்ஸ் கொடுத்து நான் அப்லோட் பண்ணியேன் ப்ரோ. அப்லோட் பண்ணும்போது மணி ஒரு 8:30 ஆயிரும். நம்ம மேக்ஸிமம் நெட்டு தீர்ந்துருக்கோம். ஏன்னா நாளைக்குள்ளே நெட்டில் தான் ப்ரோ இது வாய்ஸ் கொடுக்கணும். புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ப்ரோ.